ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு குளத்துலேருந்து பிடிச்ச கறி மீன் சொல்லக்கூடிய ஒரு வகையான மீன் தான் முழுசாக வச்சு உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த கறி மீன். இது வந்து கேரளாவில் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மீன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மீன் ரொம்ப பெருசாக இருந்ததுனால ரெண்டாக வந்து கீறி வச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மீனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இந்த மீனை வந்து எல்லா பக்கமும் ரெண்டு சைடுமே கத்தி வச்சு சின்ன சின்னதாக கீறி வைக்க போகிறேன். பாருங்கள் எப்படி கீறி வச்சிருக்கிறேன்ட்டு. இப்படி தான் இந்த மீனை வந்து கீறி வச்சிருக்கிறேன். நடுவுலேயும் ஒரு கோடு போட்டுட்டேன். எதுக்காகன்னா நம்ம அப்போ தான் இதில் சேர்க்கக்கூடிய உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சஞ்சாறு இதெல்லாம் வந்து இதில் சேர்ந்து பொரித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் எல்லா மசாலாவையுமே நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இதை வந்து எல்லா மசாலையுமே கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டுறலாம். இப்போ வந்து நான் இந்த மீனை வந்து விறகு அடுப்பில் தான் பொரிக்க போகிறேன். நான் வந்து அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு மேலே தோசை கல்லை வச்சு எண்ணெயும் ஊற்றிட்டேன். தேங்காய் எண்ணெய் தான் இதில் வந்து ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சதும் மீனை வந்து ஒன்று ஒன்றா வச்சு இதில் வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மீன் தான் இதில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ வந்து எண்ணெயில் இது வந்து வெந்துட்டே இருக்குது. அது கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ ஒரு சைடு வந்ததும் அடுத்த சைடும் இப்போ வந்து நான் மறைச்சி போட்டுறேன். நம்ம வந்து விறகு அடுப்பில் வச்சாலும் ரொம்ப அதிகமாக தீ வைக்கக்கூடாது, கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா ரொம்ப அதிகமாக தீ வச்சாச்சுன்னா அது தீஞ்சு போயிடும்.
Three two one go. ஓ, மீன் ரெடி.
எண்ணெயிலேருந்து அந்த ஒரு மாதிரி மசாலா ஸ்மெல் வரும். அதனால நம்ம வந்து கொஞ்சமாக தீ வச்சாச்சுன்னா மீன் முழுசாக வெந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.